Praise Lord, I greet in the name of Jesus Christ. So today's verse is going to be Deuteronomy 7:14. You shall be blessed above all peoples. So இந்த வேர்ஸ் வந்து காட் நமக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து மற்றவங்களை காட்டிலுமே வந்து நம்ம வந்து தனியாக வந்து ஷைன் ஆகும். இந்த சென்ஸ் வந்து மற்றவங்களை காட்டிலுமே காட் வந்து நம்மளை வந்து உயர்த்தி நம்மளை வந்து பிளெஸ்டாக வந்து வச்சுருப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யோசிக்கலாம், நம்ம எப்போவுமே வந்து நீ வந்து சொல்லியிருக்க காட் நம்மளை வந்து பிளெஸ்டாக வச்சுருப்பார், பிளெஸ்டாக வந்து வச்சுருப்பார், ஆனால் இன்ன வரைக்குமே காட் என்னோட லைஃப்பில் வந்து ஒன்றுமே வந்து பண்ணல அப்படின்னு வந்து நினைக்கலாம். ஆனால் அதுக்கான மெயின் ரீசன் வந்து என்னென்னா நம்மளோட எஃபர்ட் வந்து அதில் வந்து இல்லை. நான் வந்து சொல்ல மாதிரி காட் எல்லாத்தையுமே பண்ணிடுவார், எல்லாத்தையுமே வந்து பண்ணிடுவார். ஆனால் நம்ம வந்து காட் மேலே விசுவாசம் இல்லைன்னா it's pure waste. நம்ம வந்து காட் மேலே ஒரு ஃபெய்த் வந்து இருந்தால் தான் வந்து பரவாயில்ல, என்னோடய பிள்ளை வந்து என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வந்து வச்சுருக்கா அப்படின்ட்டு வந்து காட் வந்து அவர் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து பெரிய சேஞ்சஸ் வந்து கொண்டு வர. ஏன்னா வந்து நம்ம தான் வந்து காடோட சைல்டு இல்லையா? ஸோ அதனால நம்மளுக்கு வந்து செய்யாமல் காட் வந்து யாருக்கு வந்து செய்ய போகிறார்? ஸோ அதனால் இனிமேல் நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் எப்போவுமே என் கூட வந்து இருப்பார், எந்த ஒரு சுச்சுவேஷனும் என் கூட இருந்து என்னை பெஸ்ட்டாக வந்து வச்சுருப்பார் அப்படின்றத வந்து ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணிட்டு நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் வந்து நம்மளை வந்து பிளெஸ்டாக வந்து வச்சுருப்பார். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் நீங்கள் எங்களுக்கான்னு சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா நீங்கள் எப்போவுமே வந்து எங்களை வந்து பெஸ்ட்டாக வந்து வச்சுருப்பீங்க ஏசப்பா. மற்றவங்களை காட்டிலுமே எங்களை வந்து ஆசீர்வாதத்தோடு வந்து வச்சுருப்பீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ name. Amen. God bless you. Have a great day. Bye.